தென்மேற்கு பருவமழை தொடங்கிய நிலையில் சென்னையில் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். நியூஸ் எயிட்டீன் செய்தியாளர் சடையாண்டிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழை குறைவாக பெய்துள்ளது என்றார்.
இந்த வெப்பசலன மழையோட தன்மைன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மேகமூட்டமாக நாள் பூரா இருக்காது. சில சமயங்கள்ல மேகமூட்டம் இருக்கும். ஆனால் வந்து பகல் பொழுதுல தெளிந்த வானம், ஓரளவுக்கு வெப்பமான நிலைன்னு தான் இருக்கும். அது இருந்தால் தான் வந்து இரவு நே மாலையில் இரவு நேரங்களில் மழை பெய்யக்கூடிய ஒரு சாதுவான நிலை ஏற்படுது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த காற்று மேலே எழும்பி அது வந்து இடி மேகங்களாக மாறணும். கன்வெக்டிவ் தண்டர்ஸ்டார்ம்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது. ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுங்கிறது இருக்கும். அது வந்து அது குறையறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனாலும் அந்த கோடை நாற்பது நாற்பத்தொன்னு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி கூட பார்த்தோம், நாற்பது நாற்பத்தொன்னு டிகிரி எல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. ஆனால் சென்னை பொறுத்த வரைக்கும் அந்த முப்பத்தேழு முப்பத்தெட்டு டிகிரி கிட்ட அதன் ஒட்டிய வெப்பநிலை ஜூலை கடைசி வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
தென்மேற்கு பருவமழை இயல்பா எப்படி பெய்யுது? காவிரியில தண்ணி வரணும் அப்படின்னா எந்தெந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிகமா மழை பெய்யணும்? கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் ஒப்பீடு என்ன சார் தென்மேற்கு பருவமழையை பொறுத்த அளவுக்கு?
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நீங்கள் கேரளாவே எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், பருவமழை வந்து மே முப்பதாம் தேதி வந்துச்சு. மே ஜூன் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் தென்மேற்கு பருவமழை காலம் அப்படிங்கிறது வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கலி. அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலக்காடு மாவட்டம் மட்டும்தான் வந்து இயல்பிற்கு அதிகமாக இருந்தது. அஃப்கோர்ஸ் நம்ம இந்திய வானிலைத்துறை பொறுத்த வரைக்கும் மைனஸ் நைன்டீன்லேருந்து ப்ளஸ் நைன்டீன் வரைக்கும் அவங்க வந்து இயல்புன்னு தான் சொல்கிறாங்க, நார்மல்னு சொல்கிறாங்க. ஆனால் பாலக்காடை தவிர இது எல்லா மாவட்டமுமே இயல்பிற்கு கீழே, அதாவது நெகட்டிவ் இல்லை வந்து லார்ஜ்லி டெஃபிஷியன்ட் ரெயின் தான் இந்திய வானிலைத்துறை கிளாசிஃபிகேஷன் பிரகாரம் நம்ம பார்க்குறோம். அதாவது பற்றாக்குறை நிலை. உட் கர்நாடக கடலோர பகுதிகளிலும் கிட்டத்தட்ட அதே நிலை தான். நீரிப்புகு மலை, மடிக்கேரி சொல்லக்கூடிய அந்த பகுதிகள் கர்நாடகத்தில், அப்புறம் வந்து வயநாடு, கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு, இந்த இரண்டு பகுதிகளுமே வந்து தற்போது தென்மேற்கு பருவமழை துவங்கி இந்த ஒரு இரண்டு வாரங்கள் இயல்பிற்கு கீழே தான் இருக்கு, சராசரிக்கும் கீழே தான் இருக்கு. வானிலை படிவங்கள் வந்து இது ஜூன் கடைசி அல்லது ஜூலை முதல் வாரத்தில் சற்று மேம்படும் அப்படிங்கிற நிலை தான் கா ரொம்ப நாளாவே காமிச்சிட்டு இருக்கு.